காஞ்சிபுரம் சங்கர மடத்தின் சார்பில் வரும் பதினெட்டாம் தேதி விஸ்வரூப யாத்திரை அனைத்து பக்தர்களும் பங்கேற்று மகா சுவாமிகளின் பேரருளை பெற்றுச் செல்லுமாறு சங்கரமட மேலாளர் சுந்தரேசையர் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஓரிக்கை பகுதியில் உள்ள மகா பெரிவா மணி மண்டபத்தில் சாதுர்மாத விரதம் கடைபிடித்து வருகிறார். இந்த விரதம் வரும் பதினேழாம் தேதி நிறைவு பெற்று பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு விஸ்வரூப யாத்திரை புறப்பட்டு காமாட்சி அம்மன் ஆலயம் வரை சென்று அங்கு நிறைவு பெறுகிறது. இதில் பல்வேறு ஆன்மீக கலை நிகழ்ச்சிகளும் சிவனடியார்கள் மூலம் திருவாசகம் முற்றோதல் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் பாரதிதாசன் பள்ளி முன்பு சிறப்பு வரவேற்பும் சித்தீஸ்வரர் ஆலயம், ரெட்டு ரெட்டை மண்டபம், கச்சபேஸ்வரர் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. இதில் ஆன்மீக ஆன்றோர்களும் சான்றோர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். எனவே விழாவில் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு ஆச்சாரியா சுவாமிகளின் அருளை பெற்று செல்லுமாறு சங்கர மடத்தின் மேலாளர் சுந்தரேச ஐயர் கேட்டுக்கொண்டுள்ளார். உடன் சங்கரா கல்லூரி முதல்வர் முனைவர் கே ஆர் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மணிமண்டபத்தில் துவங்கினார்கள். அதாவது மழைக்காலத்திலே ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி மாதங்களிலே மழைக்காலமாக இருப்பதால் சகலவிதமான ஜீவராசிகளும் ஜந்துக்களும் அது வெளியே வரக்கூடிய காலமாக இருப்பதால் அனைத்து சன்னியாசிகளுமே குரு பூர்ணிமா என்று சொல்லப்படக்கூடிய அந்த குரு பூர்ணிமாவிலே அந்த விரதத்தை துவங்குவார்கள். எல்லா உயிர்களுக்கும், எந்த உயிர்களுக்குமே நாம் தீங்கு செய்யக்கூடாது, அன்பு நெறியை கடைபிடிக்க வேண்டும், அஹிம்சா மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற அந்த நெறியிலே அவர்கள் இந்த நான்கு மாத காலங்களிலே அந்த விரதத்தை அனுஷ்டானம் செய்து எந்த அந்த கிராமத்திலே தங்கியிருக்கிறார்களோ, எந்த ஊரிலே தங்கியிருக்கிறார்களோ அந்த ஊரிலேயே இருந்து அந்த ஊரினுடைய எல்லையை தாண்டாமல் இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். அப்படிப்பட்ட இந்த விரதமானது ஓரிக்கையிலே இருக்கக்கூடிய மணிமண்டப வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விரதமானது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலே முடிவடைகிறது. முடிவடைந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று அந்த விரதத்தை பூர்த்தி செய்து எல்லையை தாண்டி செல்லக்கூடிய அந்த நிகழ்விற்கு பெயர் விஸ்வரூப யாத்திரை என்று பெயர். அந்த விஸ்வரூப யாத்திரையை அன்றைய தினம் பெரியவர்கள் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அது ஒரு சம்பிரதாயமான ஒரு பாரம்பரியமான ஒரு நிகழ்ச்சி. அவர்கள் இந்த யாத்திரையை மேற்கொள்ளக்கூடிய இந்த சமயத்திலே யாத்திரை என்பது இந்த வருஷம் நமது காஞ்சி, நமது கலாச்சாரம், நமது பெருமை அந்த ஓரிக்கை மணிமண்டபத்திலிருந்து தொடங்கி அந்த விஸ்வரூப யாத்திரையானது காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலிலே இருக்கக்கூடிய வசந்த மண்டபத்திலே நிறைவு பெறும். யாத்திரை ஓரிக்கையிலிருந்து துவங்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஐந்தரை கிலோமீட்டர் இந்த யாத்திரை பாதையானது அமையும். இந்த யாத்திரை பாதை முழுவதுமே அதே போல பஜனை கோஷ்டிகள், குடைகள், அலங்கார ஊர்திகள், அலங்கார ரதங்கள்.